இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யங்ஷின் ஆட்டோமேட்டிவ் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் பார்த்தீங்கன்னா 17,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள். நீங்கள் ஓடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு 120 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ பிஇ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் ட்ரிபிள் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. எந்த வருடத்தில் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2018லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 27 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த செலவில் தங்குமிடமும் இவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், மணவாள நகர், பூந்தமல்லி, ஆவடி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி வேர்ஹவுஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா picking, packing, barcode scanning, segregation, material மூவ்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 18,000 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். வீக் ஆஃப் பார்த்தீங்கன்னா வேலையை பொறுத்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாளோ நமக்கு விடுமுறை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரூம் அரேஞ்ச் பண்ணி தரத்துக்கும் இவங்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். கோயம்புத்தூரில் எந்த பகுதிகளில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல் மண்டபம், பாப்பம்பட்டி, செட்டிப்பாளையம் போன்ற இடங்கள்லாம் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இன்றைக்கி இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.